Hi friends, welcome to 90's Jana channel. நம்ம இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் சுக்கா வறுவல் டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். சுக்கா வறுவல் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவு எலும்புகள் இல்லாத mutton பீஸ் எடுத்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடணும். ஒரு நிமிஷத்தில் mutton இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். கொஞ்சம் மட்டன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ நாம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ mutton எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஒரு 6 விசில் வச்சு எடுக்க போகிறேன். எனக்கு கிடைக்கிற mutton வந்து 6-7 விசில் வச்சா தான் வெந்து வரும். உங்களுக்கு கிடைக்கிற mutton எத்தனை விசில் வச்சா வெந்து வருமோ அந்தளவு வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், mutton வேக வச்சு எடுத்தாச்சு. mutton நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக தான் அதில் தண்ணி இருக்குது. இப்போது மட்டன் சுக்கா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்தா தான் சுக்கா வறுவல் சாப்பிட நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பில், ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கடுகு வெடித்ததும் நாம் அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பில், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டனை அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதோடு சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். மட்டனை இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் தேவையான மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்திருக்கிற mutton அளவுக்கு ஏற்ற மாதிரி மசாலா பொருட்கள் அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு நிமிஷம் நல்லா இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். மசாலா எல்லாம் நல்லா மட்டனில் ஒட்டி சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு மீடியம் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி மசாலெல்லாம் மட்டனில் பிடிச்சி கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு வருது. இப்போது இன்னும் கொஞ்சம் மசால் பொடியெல்லாம் சேர்க்கணும், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன், அதாவது சோம்பு தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா திரும்ப கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மசால் வாடையெல்லாம் போய் நமக்கு மட்டன் சுக்கா சூப்பராக ரெடியாகி வந்துடும். ரொம்ப ட்ரையாக வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே mutton வேக வைக்கும்போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து இந்த மாதிரி ரொம்ப ட்ரையாக வர்றதுக்கு முன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மசால் வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா பாருங்கள், இப்போ ரொம்பவே டேஸ்டான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.